இதுக்கு காரணம் மோடி தான், மோடி அமைதியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே அரசியல் புரியாது, இந்தியா லெவலில் பாலிடிக்ஸே இவங்களுக்கு புரியாது, ஜியோ பாலிடிக்ஸ்னால் இவங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இதில் அமெரிக்காவோட பங்கு என்ன, இங்கே ரஷ்யாவோட பங்கு என்ன, இதில் ஏதாவது இவங்களுக்கு தெரியுமா? எதுக்கு எடுத்தாலும் எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான், எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான்னு எல்லாத்துக்குமே மோடி அவர்களை நீங்கள் காரணம் காட்டணும். இப்போ என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டியை வந்து வரி விதிப்பை குறைச்சி வந்து மோடி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. இது மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அப்போது அதை நீர்த்து போக வைக்கணும், மக்களை திசை திருப்பணும், ஏதோ ஒரு பிரச்சனையை சம்மந்தம் இல்லாமல் அவங்கள்ட்ட பேசணுங்கிறதுக்காக இந்த ஒரு இதை தூக்கிக்கிட்டு இந்த பைத்தியங்கள் மாதிரி மக்கள் எப்படி பார்ப்பாங்க, ஐயய்ய பைத்தியங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா எங்கேயோ பிரச்சனைக்கு காசால பிரச்சனைன்னு இங்கே முதல்ல இவங்க ஆர்ப்பாட்டம் கூட நினைச்சிருப்பாங்க, ஐயோ ஏதோ இந்தியாவில் பிரச்சனை போல இருக்கு இஸ்லாமியர்களுக்கு, தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு கூட்டினா காசால வந்து பிரச்சனை வாங்க நாங்கள் குரல் எடுப்போம் அவங்களே சொல்லிக்கிறாங்க. நாங்கள் இங்கே தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுனால அங்கே எதுவும் மாற போகிறதில்ல, அப்புறம் என்ன வெண்ணைக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க?